தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களை கொண்டு 91 ஆண்டுகளாக வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். ஜாதியால் உயர்வு தாழ்வு இல்லை என்பதற்காகவும் ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவர் என நினைப்பதும் நடத்துவதும் தவறானது என்பதை உணர்த்துவதற்காகவும் உருவாக்கப்பட்டதுதான் நம்முடைய திராவிட இயக்கம். சூத்திரர்களை போன்று பெண்களும் இழிவானவர்கள் என்று ஒடுக்கப்பட்ட காலத்தில் இந்த இருவரின் விடுதலைக்காகவும் வாழ்நாளெல்லாம் உழைத்தவர் தந்தை பெரியார். திராவிட இயக்கத்தின் தாய் அமைப்பான நீதிக்கட்சி ஆட்சியில்தான் பெண்களுக்கு முதல் முதலாக வாக்குரிமை தரப்பட்டது. அந்த வழித்தடத்தில் வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமண சட்டத்தை நிறைவேற்றினார். பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு உண்டு என்று உரிமையை வழங்கியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்று தஞ்சை டெல்டா மண்டல திமுக மகளிரணி மாநாட்டில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எழுச்சி உரையாற்றியுள்ளார். தெரிந்து கொள்வீர் இதுதான் இந்துத்துவா என்ற தலைப்பில் ஹரித்துவார் கங்கை நதிக்கரை படித்துறைகளில் மாற்று மதத்தினருக்கு தடை விதிப்பது உத்தரகாண்ட் அரசு பரிசீலனை என்ற செய்தி கடந்த மாதம் தி இந்து நாளேட்டில் வெளிவந்துள்ளது. இந்து அல்லாதோருக்கு பத்ரிநாத், கேதார்நாத் கோவில்களில் தடையாம் என்ற செய்தி இன்றைய தினமலரில் வெளிவந்துள்ளது. கிறிஸ்தவர் முஸ்லிம்களின் மத வழிபாட்டு தடங்களில் மற்ற மதத்தினரும் செல்ல தடையில்லை, இந்து மதத்தை மட்டும் விமர்சனம் செய்கிறீர்களே ஏன் என்று கேட்பவர்கள் சிந்திக்கட்டும் என்ற செய்தி வெளிவந்துள்ளது. அரசியல் போதை கண்களை மறைக்கிறதா என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. பாஜக ஆளும் மாநிலங்களில் போதைப் பொருட்கள் கலாச்சாரம் தலைவிரித்தாடுகிறது. குட்கா விளம்பரத்தை கிழித்த இளைஞர்கள் மீது சட்ட மீறுதலும் நடந்துள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் மதுராந்தகத்தில் பேசிய மோடி அவர்கள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் தலைவிரித்து ஆடுகிறது என குற்றம் சாட்டுகிறார். பாஜக ஆளும் மாநிலங்களில் குறிப்பாக அதானி குழுமத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுகங்கள் வாயிலாக வாரந்தோறும் டன் கணக்கில் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதும் பிடிபடுவதும் தொடர்கதையாக உள்ளது. இளைஞர்களை சீரழிக்கும் வகையில் ஒரு திட்டமிட்ட செயலாக பாஜக ஆளும் மாநிலங்கள் கையாண்டு வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவிலும் இந்த போக்கை புகுத்தும் முயற்சியாக பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெறும் பல மாநிலங்களில் தடை செய்யப்பட்ட குட்கா போன்ற போதை நிறுவனங்களின் விளம்பரங்கள் அரசு பேருந்துகளில் பகிரங்கமாக ஒட்டப்படுகின்றன. இதனை கண்டு கொதித்தெழுந்த முற்போக்கு சிந்தனை கொண்ட இளைஞர்கள் சமூக அக்கறையுடன் அந்த விளம்பரங்களை கிழித்தெறிந்தால் போதைப் பொருட்களை தடுப்பதற்கு பதிலாக பொது சொத்தை சேதப்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்துள்ளது ஆந்திர அரசு. சொந்த கூட்டணி ஆளும் மாநிலங்களில் போதையை ஊக்குவிக்கும் விளம்பரங்களை அனுமதித்துவிட்டு தமிழ்நாட்டை விமர்சிப்பது பிரதமரின் இரட்டை வேடத்தை காட்டுகிறது என்று புள்ளி விவரங்களுடன் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. டில்லியில் நேற்று நடந்த குடியரசு நாள் விழாவில் மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். பிஜேபி ஆளும் மத்திய பிரதேசத்தில் காதல் திருமணம் செய்வோர் குடும்பத்தை புறக்கணிக்க வேண்டுமாம் கிராம பஞ்சாயத்து தீர்ப்பு வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்த செய்தி. அந்நாள் இந்நாள் பகுதியில் இந்து அறநிலைய சட்டம் சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் இந்நாள் என்ற தகவல்கள் விரிவாக வந்துள்ளது. ஜோதிபா பூலே தொடங்கினார், சாகு மகராஜ் தொடர்ந்தார். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட பல தலைவர்கள் நமது உரிமைகளுக்காக போராடினார்கள். அவர்களுக்கு நமது சல்யூட் என இணைய வழி கருத்தரங்கில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் சல்யூட். வாக்காளர் சிறப்பு திருத்தம் மதவாதத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐதராபாத்தில் நடைபெற்ற அகில இந்திய ஜனநாயக மகளிர் மாநாட்டில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அரசியல் கட்சிகளுடன் அரசு ஆலோசனை நடத்த வேண்டும் என காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தல். வாரத்திற்கு 2 நாள் விடுமுறை கோரி வங்கி ஊழியர்கள் இன்று நாடு முழுவதும் வேலை நிறுத்தம், சேவைகள் பாதிப்பு. சமஸ்கிருதம்தான் இந்திய மொழிகளின் தாய்மொழியாம். சமஸ்கிருதம் இந்திய மொழிகளை ஒன்றிணைக்கிறது என RSS பின்புலம் கொண்ட தலைவர் சாஸ்திரி தலைமையில் அமைக்கப்பட்ட மத்திய குழுவின் கருத்துக்கு மொழியாளர்களிடமிருந்து கடும் எதிர்ப்பு வந்துள்ளது. நெகிழி பைகளில் சூடான தேநீர், சாம்பார் போன்றவற்றை வாங்கி பயன்படுத்துவதால் கருவில் இருக்கும் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுமா என்பது குறித்து ஒன்றிய மாநில அரசுகள் விரிவாக ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காய்ச்சல் சளி பிரச்சினைக்கான 174 மருந்துகள் தரமற்றவை, போலி என்பது ஒன்றிய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியத்தின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. குடியரசு நாளை ஒட்டி தமிழ்நாடு ஆளுநர் ஏற்பாடு செய்த தேநீர் விருந்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள், திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணிப்பு. சென்னை மாநகர பேருந்துகளில் பயணம் செய்பவர்களின் வசதிக்காக GPS தொழில்நுட்பத்துடன் கூடிய நேரலை பேருந்து வருகை அறிவிப்பு பலகைகளை அமைக்கும் பணியை மாநகர போக்குவரத்து கழகம் தீவிரப்படுத்தியுள்ளது. மாபெரும் tamil கனவு திட்டத்தின் கீழ் ஆசிரியர்களுக்கான பயிற்சி பட்டறை நடத்துவதற்காக ரூபாய் 1 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒரத்தநாடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த வைத்தியலிங்கம் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவி விலகல் கடிதத்தை சபாநாயகர் அப்பாவுடன் ஒப்படைத்தார். பத்திரப்பதிவின் போது சம்பந்தப்பட்ட சொத்தின் அசல் ஆவணங்கள் தாக்கல் செய்வதை கட்டாயமாக்கும் தமிழ்நாடு அரசின் மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல். RJDயின் தேசிய செயல் தலைவராக தேஜஸ்வி நியமனம். இந்தியாவில் அதிக GDP வளர்ச்சி கொண்ட நகரங்களின் பட்டியலில் 10ஆம் இடத்தில் விசாகப்பட்டினம் உள்ளது. மகளிர் அரங்கம் பகுதியில் பெண்களுக்கு ஏன் மஞ்சள் நீராட்டு விழா, அறிவியலுக்கு புறம்பானதே இந்த விழா என மருத்துவர் அனுரத்னா அவர்களின் கட்டுரை இடம்பெற்றுள்ளது. சமூக ஊடகங்களை பயன்படுத்த சிறுவர்களுக்கு தடை விதித்துள்ளது எகிப்திய அரசு. கல் முதலாளி திருப்பதி ஏழுமலையானுக்கு நாள் ஒன்றுக்கு வருமானம் ரூபாய் 3,69,00,000. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகள், கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் விடுதலையை வாசிக்கவும். நன்றி.